Happy birthday to us, happy birthday to us, happy birthday to us, happy birthday to us. நன்றி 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 நன்றி, மிகப்பெரிய நன்றிங்க. மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரையும் நான் யோசிச்சு கூட பார்க்கல. வணக்கம், நான் இஷானா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது இவ்வளோ நாள் வருவோன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. அரசியல் பேசுறதுல நமக்கு சரிப்பட்டு வராது, பொம்பளைக்கு அதில் என்ன வேலை? நம்ம ஊரில் இருக்கிற ஆம்பளைங்க சொல்கிற கட்சிக்கு ஓட்ட போடுறோம், கிளம்பி வர்றோம், இதுக்கு மேலே நமக்கு என்ன வேலை இருக்குது? அரசியலை நம்ம என்ன பண்ண போகிறோம்? அதெல்லாம் அவியலோட பிரச்சனை. நம்ம வேணா டான்ஸ் ஆடலாம், பாட்டு பாடலாம், ஏன் ரீல்ஸ் கூட பண்ணலாம், டிக்டாக் பண்ணலாம். அந்த சோசியல் மீடியா பயங்கரமாக வைரல் ஆனப்பங்க டிக்டாக்ல ஆளாளுக்கு பாட்டு பாடி டான்ஸ் ஆடிக்கிட்டு தான் இருந்தாங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, டிக்டாக்கை ஏன் தெரியுமா தடை பண்ணாங்க? கிட்டத்தட்ட எட்நூத்தம்பது கோடி பேருங்க இந்த சீமான் பேசுகிற டயலாகெல்லாம் தான் பொம்பளை பிள்ளைங்கள்ல இருந்து எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்னு தான் இந்த சைனாக்காரன் பார்த்து பயந்து ஐயையோ இனி வேண்டாம்ப்பான்னு பேன் பண்ணிட்டானாமா. ஆங்க, பிள்ளைங்கள்லாம் அம்புட்டு பேர் அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களாமா. அப்புறம் இந்த பாடுறது, டான்ஸ் ஆடுறது, அப்புறம் இந்த சமைக்கிறது, ஆடைக்கு என்ன கூட எல்லாம் சொன்னாங்க. இந்த அரசியல் கிரசியெல்லாம் பேசுறதுக்கு ரசம் கசம் வைக்கிற மாதிரி ஏதாவது வீடியோ போட வேண்டியதானே அப்படின்னு கேட்டாங்க. இருந்ததுங்க நம்மளுமே இந்த பாலிடிக்ஸ் எல்லாம் பேசலாம், நமக்கு வந்து முக்கியமாக பெண்களுக்கு தான் அரசியல் பெருசாக இருக்குது இந்த உலகத்தில் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையால தான் நான் பேச வந்தேன். இதை ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் இருந்திருந்தேன்னா யோசிச்சு பாருங்க என் நிலைமைய. வரட்டி எடுத்து தட்டி போட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்து சமைச்சிட்டு இருந்திருப்பேன். ஆட நம்ம பெரியார்னு ஒருத்தர் வந்தாரா, வந்து எங்கள் பாட்டியை பற்றி என்னத்தை இங்கேயே கிண்டிக்கிட்டு கிடக்குற, அந்த கரண்டியை தூக்கி போட்டுட்டு புக் எடுத்துட்டு வா வெளியே வா அப்படின்னு கூப்பிட்டாருங்க. எங்கள் பாட்டி வீட்டு வாசப்படியிலேருந்து தாண்டி வந்துட்டாங்க, ஆனால் ஸ்கூல் வாசப்படியை மிதிக்கலிங்க. எங்கள் பாட்டி என்ன பண்ணாங்க, எங்கள் அம்மாவை கொண்டு போய் தர தரன்னு இழுத்து ஓட்டு ஸ்கூலுக்குள்ளே கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டாங்க. எங்கள் அம்மா மிடில் ஸ்கூல் வரையும் போனாங்க, பட்டையை கிளப்பிட்டு படித்தாங்க. ஏன்னா ஹையர் செகண்டரி ஸ்கூல் படித்தே ஆகணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சில பல பர்சனல் பிரச்சனைகள்லாம் வந்ததுனால பிஸ்னஸ்குள்ளே வந்தே ஆகணும்னு வந்துட்டேன். பிஸ்னஸ்குள்ளே வந்தது பிஸ்னஸோடு நின்றுக்கலாம், இது வரைக்கும் வந்துட்டோம், அரசியல்குள்ளேயும் போவோம் அப்படின்னு தான் வந்தேன். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரையும் உங்களோட ஒட்டுமொத்த ஆதரவுகளோட நான்காம் ஆண்டில் அடியெடுத்து அடி எடுத்து வைக்கிறது எனவே பேசுவோம். சும்மா பொழுது போகிறதுக்கு பேசுவோம்னால எனவே பேசுவோம்னு ஆரம்பிக்கலிங்க. என்ன பேசணும், யாரை பேசணும்னு முடிவெடுத்துட்டு தான் பேச ஆரம்பித்தோம். ஒரு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ். சத்தியமாக கனவுல கூட நான் இதை நினச்சி பார்த்ததில்ல. அது சத்தியங்கிற வார்த்தை ஃப்ளோவில் வந்துச்சு, அது அங்கே அவசியம் இல்லாதது, சரி விடுங்க, வந்துருச்சு. ஆனாலும் ஏதோ ஒரு இடத்துல பேச வேண்டிய அரசியலை பேச வேண்டிய இடத்தில் பேச வேண்டிய நபரிடம் பேச வேண்டிய நேரத்தில் சரியா பேசியிருக்கேன்னு நம்புறேன். எனவே பேசுவோம்க்கு கிடைச்ச இத்தனை பெருமைகளுக்கும் காரணம் நீங்க தான். இதுல நான் பெருமைப்படுற அளவுக்கு நடந்த சில விஷயங்கள் இந்த மூணாவது ஆண்டுல நடந்திருக்கு. நம்ம எனவே பேசுவோம்க்கு கிடைத்த முதல் அங்கீகாரம் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம போக்குவரத்து துறை அமைச்சர் கையால வாங்கினது. இது கருஞ்சட்டை விருது வாங்கினது, சுபவி ஐயா செலக்ட் பண்ணுனது. இந்த பிள்ளை ஏதோ பேசிக்கிட்டு இருக்கு, சரி கூப்பிட்டு இன்னும் நல்லா பேச சொல்லுங்க அப்படின்னு சொன்னது. இந்த அவார்டு வாங்கி கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஒன்றரை மாசம் என்னமோ கழிச்சு பெரியார் ஓடிடி பிளாட்ஃபார்மை லான்ச் பண்ணியிருந்தாங்க. அங்க போன நம்ம இனமுரசு சத்யராஜ், இப்ப இருக்க சோசியல் மீடியால எல்லாம் நிறைய யங்ஸ்டர்ஸ் பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் வரணும். அதுல இந்த எனவேன்னு ஒரு சின்ன பொண்ணுங்க எல்லாத்தையும் போட்டு வரு வருன்னு வறுத்தெடுக்குதுங்க. அந்த பொண்ணு பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியாது. சொல்ல வேண்டிய எந்த அவசியமும் இல்லை நம்ம இனமுரசுக்கு. நம்ம பொண்ணு ஒண்ணு பேசிட்டு இருக்குது, நல்லா பேசுது, நாங்க வாழ்த்துறோம். இதுக்கு பேரு தான் வாழ்த்துறது. ஏன் இனமுரசு எங்களை வாழ்த்துனாரு தெரியுமா? அவரு பெரிய இடத்துல இருக்காரு. அப்போ நான் எங்கேயோ இருக்கிற என்ன அவர் சொல்றதால அவர் இன்னும் என்ன உயர்த்தி தான் காமிச்சிருக்காரு. ஸோ எனவே பேசுவோமுக்கு மேலும் ஒரு அங்கீகாரத்தை கொடுத்த சத்யராஜ் தோழருக்கு நன்றி. இந்த எனவே பேசுவோம்ல இருந்து எனக்கு கிடைச்ச சில கிஃப்ட்னு இருக்குல்லங்க, ஒன் செவன்டி நைன் கே சப்ஸ்கிரைபர்ஸும் எனக்கு பெரிய கிஃப்ட் தாங்க. இந்த ஒன் செவன்டி நைன் கே உங்களால் கிடைச்ச அங்கீகாரம்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் நம்ம மதிவதினி தோழர். சூலூரில் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து மதிவதினி தோழரை பக்கத்துல இருந்து பார்த்து பேச போனேன். அப்போ அவங்களே கூப்பிட்டு நானே உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் காலத்தில் இருக்க தலை சிறந்த பேச்சாளர் ஒருத்தவங்க நம்மளை கூப்பிட்டு நல்லா பேசுறீங்கன்னு சொல்றது யோசிச்சு பாருங்க, மிகப்பெரிய மகிழ்ச்சியை தான் கொடுத்தது. இப்படி நாங்கள் எங்கள் ஜேர்னியில் அப்படியே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது புன்னகையின் ஆசிரியர் திருஞானம் சார், உங்கள் ஒர்க்கெல்லாம் நல்லா இருக்கு, நம்ம சேனல்லையும் பேசுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு. எனவே பேசுவோமுக்கு மற்றும் ஒரு அங்கீகாரம் தான் புன்னகையில பேசுறது. எத்தனையோ சிறந்த பேச்சாளர்கள் இருக்காங்க, இருந்தாலும் எங்களை தேடி கண்டுபிடிச்சு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த திருஞானம் சாருக்கு மிகப்பெரிய நன்றி. நம்ம எனவே பேசுவோம் கண்டென்ட்ல என்ன டவுட் வந்தாலும் நாங்கள் உடனே கால் அடிக்கிறது எங்க சேகர் சாருக்கு தான். அவர்கிட்ட பேசி முடிச்சிட்டோம்னா போதும், நாங்க தெளிவாயிருவோம். எங்களை வாழ்த்துறதுலையும் நாங்கள் வளரணுங்கிற அக்கறையும் சேகர் சாருக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. சேகர் சாருக்கு மிகப்பெரிய நன்றி. இதுக்கிடையில ஏதாவது ஃபங்க்ஷனுக்கோ மீட்டிங்க்கோ போனோம்னா, உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா போன வருஷம் ஈரோடு புத்தக திருவிழாக்கு போனோம். அங்கே ஒரு அரங்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருந்தப்போ அவங்கள பார்க்க அப்படியே அரசி மாதிரி ஜெய்ஜாண்டிக்காக இருந்தாங்க. அவங்க அங்கே மாணவர்களுக்கெல்லாம் ஃப்ரீ புக்ஸாக வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே. அவங்க வந்து அப்படியே நம்மளே குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏமா நீ இந்த ஏதோ பேசுகிற அந்த யூடியூப்பில் பேசுகிற பொண்ணு தானே நீ, எனவே பேசுவோம் அப்படின்னா, ஆ நீ தானம்மா அது, பாப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிட்டாங்க. அங்கே மிகப்பெரிய மகிழ்ச்சி, அது வந்து சொல்லவே முடியாத அளவு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு மீட்டிங்கு போகும்போதும் பெரிய அங்கீகாரம் கிடைக்க ஆரம்பிச்சது. தெரிஞ்சவங்கெல்லாம் இன்னொருத்தங்க கிட்ட இவங்க தான் எனவே பேசுவோம் சேனலில் பேசிகிட்டு இருக்காங்க, நல்லா பேசுவாங்க, நீங்கள் பாருங்க அப்படிங்கிற மாதிரியான அங்கீகாரம் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருந்தது. மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. எனவே பேசுவோமுக்கு இதுதான் மைல்ஸ்டோன். ஏன் இதை விட பெரிய பெரிய கிடைக்கும் அப்படின்னா கிடைக்கட்டும், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய மைல்ஸ்டோன். அதுதான் இந்த ஃபங்க்ஷன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ரெண்டு நாள் தோழர்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு சந்தோஷமாக இருந்த ஃபங்க்ஷன். இந்த ஃபங்க்ஷனில் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்டை பற்றி இதுக்கு முன்னாடி போட்ட பீத்த கதையிலேயே நான் சொல்லியிருக்கேன். அருள்மொழி அம்மா, அதெல்லாம் நான் கனவுல கூட நினச்சி பார்த்ததில்ல. ஆ வாமா வாமா வாமா, நானே உங்ககிட்ட பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். போதும்ல, இதுக்கு மேலே என்ன வேணும்? இதுவே இன்னும் எட்டு வருஷம் இல்லை, எத்தனை வருஷம் வேணாலும் என்னை கூட்டிட்டு போகும். அதுக்கப்புறம் நம்ம ஓவியாம்மா கண்டிப்போட ஒழுங்கா புக்ஸை படிக்க ஆரம்பி அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ பெரிய வரலாற்று மேடையில் நான் இன்னும் பேசுவோம்லாம் நினச்சே பார்க்கல. நான் அந்த மேடையில் ஏறினதுக்கு மொத்த காரணமும் நீங்கள் மட்டும்தான். நீங்கள் கொடுத்த ஆதரவுகளும் அங்கீகாரங்களும் என்னை அந்த இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்தியிருக்கு. இந்த மூணு வருஷத்துல எனக்கு தெரிஞ்சு நிறைய தோழர்களை அறிமுகப்பட்டிருக்க. அவங்க எல்லாருமே எனக்கு மிகப்பெரிய கிஃப்ட் தான். மிகச்சிறந்த ஆளுமைகள் கிட்டையும் நான் போய் சேர்ந்திருக்கேன். இதை எல்லாத்தையும் தாண்டி நான் கரெக்டான வழியில வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற அங்கீகாரத்தை கொடுத்ததே சில்லற பையனோட கேங்கு தான். அவங்க என்னை எவ்வளவு கெட்ட வார்த்தைகளை வாழ்த்தி இருக்காங்க அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஒவ்வொரு கெட்ட வார்த்தையும் அண்ணா அடிக்கடி பயன்படுத்துறது, சாட்டை சலிக்காம பயன்படுத்துறது. அது போக அந்த வார்த்தைகளை எல்லாம் வச்சுதான் விஜயலட்சுமி சீமானின்னு சொல்லுவாங்க. சீமானுடைய தமிழ் தேசிய கருத்தியல் தான் என்னை இன்னும் வேகப்படுத்தி இருக்கு, கூர்மைப்படுத்தி இருக்கு. ஆட இந்த கருத்தியல்ல சொன்ன சும்மா காமெடிக்கு சொன்னேன், நான் கெட்ட வார்த்தையை தான் மீன் பண்ணேன். அதை தவிர அவங்க கிட்ட என்ன கருத்து இருக்கு சொல்றதுக்கு? நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்ற சொந்தங்களுக்கும், நீ எல்லாம் நல்லாவே இருந்துடக்கூடாதுன்னு சொல்ற தம்பிகளுக்கும் நாலாவது ஆண்டில் மிகப்பெரிய நன்றி சொல்லி அடி எடுத்து வைக்கிறேன். வழக்கம் போல தோழர்களின் ஆசிகள் எங்களோட எப்பவும் இருக்கணும். புதுசா சொன்ன மாதிரி இருக்குல்ல, நம்ம ஸ்டைலே சொல்லிடலாம். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.